Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஆவரங்காடு இளங்கோ சார்பாக நெடுவத்தாவு டிடிபி யாழினி டிரான்ஸ்போர்ட் முத்தையா அவரது அய்யனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவு நல்லி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். ஓரம் வந்துருங்களே, அண்ணே பூரா ஓரம் வந்துருங்க.
அண்ணே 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 ரெண்டாம் நம்பர் அண்ணே, அடையாளத்தை யாரும் முடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி
காலங்கள் கடந்த வீட்டானா
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி மீனால் காளைக்கு காரைக்குடி ஐஎம்கே நண்பர்கள், சி ஊரணி காளியம்மன் குழு வீரர்கள், பெத்தாச்சி குடிப்பு வீரர்கள். எந்த டீம் முதல் வரையும் உங்களுக்கு ரவுண்டுனே சொல்லியாச்சு, your choice. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
சீட்டி அடி எதிர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்கள் நோக்கி எதிர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாடு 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 விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.
அண்ணே, நடந்து முடிந்த சுற்றில் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, கொஞ்சம் இறுதி சுற்று நிகழ்ச்சி. நரீர் மற்றும் தனம் அபிநயா பாண்டிக்குமார் சார்பாக மருதிப்பட்டி மருது ஐயனார் துணையோடு மருதன் மீனார் ராஜா காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி செல்வம் ஜோதியினுடைய அன்பு தம்பிகள்.
காலங்கள் கடந்த வீட்டானா?
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி மீனால் காளைக்கு காரைக்குடி ஐஎம்கே நண்பர்கள், சி ஊரணி காளியம்மன் குழு வீரர்கள், பெத்தாச்சி குடிப்பு வீரர்கள். எந்த டீம் முதல் வரையும் உங்களுக்கு ரவுண்டுனே சொல்லியாச்சு, your choice. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
சீட்டி அடி எதிர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்கள் நோக்கி எதிர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாடு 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 விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.
அண்ணே, நடந்து முடிந்த சுற்றில் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, கொஞ்சம் இறுதி சுற்று நிகழ்ச்சி. நரீர் மற்றும் தனம் அபிநயா பாண்டிக்குமார் சார்பாக மருதிப்பட்டி மருது ஐயனார் துணையோடு மருதன் மீனார் ராஜா காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி செல்வம் ஜோதியினுடைய அன்பு தம்பிகள்.